Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சில பேர் இரவு லேட்டா சாப்பிடுவீங்க, ரைட் டைமுக்கு சாப்பிடுவீங்க. தெரியல யார்கிட்ட சொல்றேன்னு தெரியல. சோர்ந்துடாதீங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. எத்தனை சூழ்நிலை இருந்தாலும் சாப்பாட்டுல உட்காந்துட்டீங்களா, ஏசப்பா இந்த ஆகாரத்துக்கு நன்றிட்டு எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா சாப்பிடுங்க. சரி, வார்த்தைக்குள் வருகிறேன். 17ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கபடுகள் இல்லாத உதடுகளிலிருந்து பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடு. அப்போ நம்ம உதடு எப்படிப்பட்ட உதடு? கபடில்லாத உதடு. கபடில்லாத உதடு நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு. சிலர்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாங்க, இன்னொன்று பேசுவாங்க, பின்னொன்று பேசுவாங்க. உங்ககிட்ட சிரிச்சு பேசுவாங்க, பின்னால வேற மாதிரி பேசுவாங்க. உங்களை பாராட்டி பேசுவாங்க, பின்னால குத்தி பேசுவாங்க. உங்களை நீங்க தான் எல்லாம், நீங்க தான் எல்லாரும் பேசுவாங்க, பின்னால வேற மாதிரி பேசுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருந்துப்பாங்க. பச்சோந்தி மாதிரி இருந்துப்பாங்க, மாய்மாலமா இருந்துப்பாங்க. உலகம் அப்படிதாங்க, மனுஷனே அப்படிதாங்க. நம்ம எப்படி இருக்கணும்னு பாருங்க, எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கிறோமா? இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன் பாத்தீங்களா, இப்படிதான் நான் வீட்லயும் இருப்பேன். வீட்டுல மேடையில பேசும்போது இப்படிதான் நான் பேசுறது, இன்னும் வித்தியாசம் கிடையாது. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான். அதான் ஆண்டவர் விரும்புறார். அங்க ஒரு வேஷம் இங்க ஒரு வேஷம்லாம் போடக்கூடாது, எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கிறது தான் நல்லது. இருக்கீங்களா? எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி. என் மனைவி அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நடிக்க தெரியாது. சில பேர் நடிக்கிறாங்க. உலகமே அப்படிதான் இருக்குல்ல. சொல்லும் போது நிறைய பேர் யோசிக்கிறீங்க, உலகமே அப்படிதான் பிரதர் இருக்கு, நடிக்கிறாங்க பிரதர். நம்ம கிட்ட ஒண்ணு வெளியில ஒண்ணு நடிக்கிறாங்க பிரதர். ரொம்ப சொல்றீங்க என் வீட்டுக்காரரே அப்படிதான் இருக்காருன்றீங்க. ரொம்ப சொல்றீங்க என் பிள்ளை அப்படிதான் இருக்குது, என் மனைவி அப்படிதாங்க இருக்காங்க. சரி போகட்டுங்க, நம்ம வார்த்தைக்கு வருவோங்க. அவர் என்ன சொல்றாரு? கபடில்லாத உதடுகிறது பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செல்லும். கபடில்லாத ஒரு உதட்டு நமக்கு தேவைங்க. அந்த கபடில்லாத உதட்டுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்காம இருக்க மாட்டார். கபடில்லாத ஒரு உதட்டை தான் கர்த்தர் தேடுகிறார். இந்த கபடில்லாத ஒரு உதட்டுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார். கபடில்லாத உதடுகளுக்கு கர்த்தர் அதிசயத்தை நடப்பிக்காம இருக்கவே மாட்டார். கபடில்லாத ஒரு உதட்டை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். இந்த நாளிலே வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். கபடில்லாத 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 ஒரு உதட்டை கர்த்தர் கொடுக்கிறார். கபடற்ற ஒரு இருதயம், கபடற்ற ஒரு பேச்சு, கபடற்ற ஒரு நடக்கை, கபடற்ற ஒரு பார்வை. வானம் திறக்கப்படட்டும். இந்த வார்த்தைகளால் அலங்கரிப்பார் இயேசு நாமத்தினாலே. இப்பொழுது இந்த நாளில் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். மத்தவங்க எப்படியா இருந்துட்டு போட்டுங்க, நம்ம இயேசப்பா மாதிரி இருப்போங்க. வியாதி சுகமாகுதுங்க, தொட்டு சுகமாக்குறாருங்க. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறார். இயேசு நாமத்துல அற்புதம் நடக்கிறது.
Thank you. மனசு கபடு இல்லாம இருக்கட்டும், வார்த்தை கபடு இல்லாம இருக்கட்டும். கபடற்ற வார்த்தை, கபடற்ற இருதயத்தை கர்த்தர் நமக்கு எழுதுவார்னா ஆசீர்வாதத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏன்னா அவர் இருதயத்தை தான் பார்க்கிறார். Take this prophetic word. Amen. God bless you.